வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது அதாவது சோளத்தட்டு அறுவடை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது கால்நடைகளுக்கு தேவையான சோளத்தட்டு அறுவடை எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. என்ன பண்ணுறீங்கம்மா?
தட்டை இருக்குங்கண்ணே.
தட்டை இருக்கிறீங்களா?
சோளத்தட்டு.
சோளத்தட்டை இருக்கிறீங்களா? மாட்டு தீனியா? ம்
நானே ஈசானுங்க, சராசம், ரங்காயினுங்க, எல்லாம் நாங்கள் தட்டை இருக்கிறோம்.
ம் ம் ஆ இவங்க தான் கொத்துக்காரியா?
கொத்துக்காரி.
கொத்துக்காரி மூஞ்சி காட்ட மாட்டேங்கிறாங்களே.
மூஞ்சியெல்லாம் பார்த்துட்டாங்கப்பா.
வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
ஆ, இவங்க வந்து ரொம்ப சோகத்தில் இருப்பாங்களாட்டுக்குது. ஆ, தட்டுக்கு எதுக்கு தட்டு என்னால் அறுக்க முடியாது ஆ அப்படிங்கிற அப்படி.
எனக்கு பிச்சுக்கு அப்படிங்கிற அப்படி.
அதான் அதான் இந்த மாதிரி அறுத்து சின்ன சின்ன கத்தையை கட்டுவீங்களா?
கொத்துக்கார மூஞ்சி நல்லா போடுது.
ஆ,
ஐயா போடுவோம்.
போடப்பா, அதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் அந்த ஆசை.
உங்களை மாதிரி ஒரு நடிப்பு நடிக்க வச்சுட்டுமா அவங்கள?
ஆ ஆ அடிச்சுடு.
ஆ, யாரும் கேட்க போகிறதில்ல அவங்கள, உங்களை கூட கேட்பாங்க.
ஆமா, கேட்க மாட்டாங்க, அடிச்சுடு போட்டு.
ஆ, அது ஏற்கனவே 2-3 பாட்டு போட்டிருக்குது.
சரி போடு, நான் பார்க்கணுமில்ல.
நல்ல பாட்டில் போட்டிருக்கு.
அப்புறம் இந்த மாதிரி கத்தை கட்டி அந்த மாதிரி குச்சி கட்டிடுவீங்களாங்க? இந்த மாதிரி குச்சி கட்டிடுவீங்க. ஆ
அதெல்லாம் காட்டுக்கார கட்டிக்குவாங்க.
சரி சரி. இல்லை அதான் அந்த மாதிரி குச்சி கட்டுவீங்கன்னு.
குச்சி கட்டினா தான் அது.
ஆ, நீங்கள் கட்டினாலும் சரி, காட்டுக்காரர் கட்டினாலும் சரி, வேலை செய்கிறது எப்படி இந்த வேலை அப்படின்னு கேட்குறேன்.
ஆ
ஆ, இந்த மாதிரி லைன் லைனாக போட்டு சின்ன சின்ன கட்டையை கட்டிக்கணும். ஆ, இவ்வளோ காடாக இருக்கணும். ஆ சரி, கொஞ்ச நேரம் தமிழில் பேசலாம் வீடியோ எடுக்கிற வரைக்கும், புரியுதுங்களா?
ஆமாம், அதெல்லாம் இருக்கணும்.
உங்கள் சண்டையெல்லாம் தள்ளி வச்சிடணும்.
சனிக்கிழமை வியாபாரத்தில் வியாபாரம் கெடுது, நீ காசுக்கு வந்தா அப்படின்னு என்னமா சொல்லுது இல்லைங்கப்பா.
ம் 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 ம்
ஏன் இன்னைக்கு புள்ள வந்ததெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு போவோம்ல அப்படின்னு சொல்லுது.
சரி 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 சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
சொல்றது இதுதான்.
ம் ம்
அப்புறம் சனிக்கிழமை வரக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை
ம் ம்.
தட்டு எப்படி நிற்கிதுன்னு.
ஆ, தட்டு சூப்பராக இருக்குதா? பரவாயில்ல. பேசாம மாமியார் அவர்களே, மருமகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஏக்கரை பேசி விட்ருங்க, தனியாக அறுத்துக்கிட்டோம். நல்லா இருக்குதாம்மா? ஆ, பேசி விட்ருங்க. ரோட்டு வேலைக்கெல்லாம் போகலையாம்மா, அறுக்கிற அப்படியா பேசி விட்ருங்க. நீங்கள் போங்க, உங்கள் மருமகளை சேர்த்து விட்ருங்க.
மருமோ அழுவு அப்படி.
மருமகதெல்லாம் அங்கேயே இருக்குது கான்ட்ராக்ட்.
இதை ரெடி பண்ணிக்கிட்டு அப்புறம் இதுக்கு போவீங்களா?
கலக்கொட்டை.
மறுபடியும் களைக்கொட்டை போட போவீங்களா? அங்கே பாக்கி இருக்கு கொஞ்சம்.
போயிரு போறதானே.
ம்,
நாளைக்கு சரியா போயிரு. நான் இன்னும் வேற அது வேற களைக்கொட்டை வேற கழிக்கிறாங்களா? நல்லா கழிக்கல, இங்கதான் கழிச்சிட்டு இருப்பாங்க பாரு.
என்னவா
அங்க வராங்க, இங்கதான்.
இது எவ்வளோ நேரம் ஆக போதா இருக்கிறதுக்கு? இன்னும் ஒரு நிமிடம் திரும்பினீங்கன்னா பகுதி அறுத்துருவீங்க.
சொல்றதுக்கு நல்லா தான் இருக்குதாயா?
ஆ?
நல்லா இல்லைன்னா வாந்திதான் பண்ணு.
ஆ.
எல்லாம்
இது இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சியாக கட்டி, இது குச்சி கட்டி வைப்பீங்களா? ம், குச்சி கட்டி வச்சு காய வச்சு போர் போட்டுக்குவீங்க. ஆ ஆ.
மாட்டு
அப்புறம் மாட்டுக்கு போட வேண்டியது. இது எவ்வளோ நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம்?
இதெல்லாம் 2-3 வருஷம் கூட காய வச்சு வச்சுக்கலாம்.
அப்படியே கிடக்கும். ஆ, இப்போ அந்த மாதிரி குச்சியை கட்டி
அதெல்லாம் கிடையாது. கட்டி போர் போட்டு மூடி வச்சுக்கோங்க.
போர் போட்டு வச்சிருவீங்க. ஆ ஆ.
மழையில் நனையாத பத்திரப்படுத்தி வச்சுக்கணும்.
சரி சரி.
பத்திரப்படுத்தி வச்சுக்கணும்.
ம் ம்
அப்படி சவுக்காயிரம் போட்டு.
ம் ம். சரி சரி சரி. மக்களே பாருங்கள், இந்த மாதிரி சோளத்தட்டை இருக்கிறது பாருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் போட்டுருங்க, முடிச்சுக்கலாம்.
சாமி போட்டு நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் சொல்லுங்க. ம்,
நன்றி வணக்கம்.
எல்லாருக்கும் இல்லை.